Bigg Boss Tamil season eight winner Azeem அவர்களை பற்றி முத்துக்குமரன் அவர்கள் சொன்னது சரியா அப்படி என்பது இப்போ ஃபேஸ்புக்கில் சில Bigg Boss குரூப்புகளில் வந்து அந்த டாபிக் இப்போ தான் பார்த்துருக்காங்க. இது வந்து நேற்று நைட்டு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் லைவ்ல நடந்தது. எபிசோடில் போடுவாங்களா அப்படின்னு தெரியல. அவர் அப்படி என்ன சொன்னார், அது சரியா அப்படின்ற விடயத்தை வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பவித்ரா ஜனனி அவர்கள் அங்கே ஒரு பேச்சு இங்கே ஒரு பேச்சு, ரவீந்தர் சார் அவர்களிடம் அவங்க மாட்டிக்கிட்ட விதம், ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் இந்த டாஸ்க் பற்றிய ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இந்த டாஸ்க்லேருந்து ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக இந்த Bigg Boss Tamil season eight வந்து இதற்கு முதல் வந்த சீசனை விட Bigg Boss டீம் வந்து நல்லா தான் பண்ணி கொண்டிருக்காங்க. இன்னைக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கின் படி வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் சைட்டுக்கு பாய்ஸ்ல இருந்து ஒருத்தங்களும் கேர்ள்ஸ் சைட்ல இருந்து பாய்ஸ் சைட்டுக்கு ஒருத்தங்களும் வந்து போகணும். அப்படி போறவங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. டைரக்டா ஒருத்தரை நாமினேட் பண்ணலாம். அது கேர்ள்ஸ் சைட்டாக கூட இருக்கலாம், பாய்ஸ் சைட்டாக கூட இருக்கலாம். அப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் வந்து தீர்மானித்து பவித்ரா ஜனனி அவர்களை பாய்ஸ் சைட் பக்கம் பக்கம் அனுப்புறாங்க. பாய்ஸ் வந்து முத்துக்குமரன் அவர்களை வந்து அனுப்புறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் அவர்கள் வெரி வெரி ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட். மனநிலையிலும் சரி பிசிக்கல்லையும் சரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நபர். சரி, இப்படி இருக்கக்குள்ள பவித்ரா ஜனனி அவர்கள் வந்து பவித்ரா ஜனனி அவர்கள் ரவீந்தர் சார் அவர்கள் அவங்க ஒரு இதில் பேசிக்கிறாங்க. பேசும்போது வந்து ரவீந்தர் சார் சொல்றாங்க, உங்களோட கேர்ள்ஸ் சைடில் ஒரு ஒரு பேச்சு வரைக்குள்ள அதில் ஒரு பகுதி தான் இது. கேர்ள்ஸ் சைடில் வந்து அந்த ஒற்றுமை வந்து இல்லாமல் இருக்கு அப்படின்னைக்குள்ள பவித்ரா ஜனனி அவர்கள் வந்து சொல்றாங்க, அப்படி இல்லையே, நாங்கள் தானே தலைவா தலைவி இதில் வின் பண்ணோம், அப்போ உங்கள் சைடில் ஒற்றுமை இருந்திருந்தா நீங்கள் தானே வின் பண்ணியிருக்கணும் அப்படின்னு. கேர்ள்ஸ் வின் பண்ணதை பற்றி நிறைய இதுகள் வருது, அப்படி வின் பண்ணாங்க இப்படி வின் பண்ணாங்கன்னு. சரி விடுங்க, இந்த வீடியோவில் பார்க்க போகிறது. அப்போ பவித்ரா ஜனனி அவர்கள் இல்லையே நீ என்ற மாதிரி மறுக்கிறாங்க. ஆனால் இப்போ ஒரு குறும்படம் ஒன்று ஃபேஸ்புக்கில் போய் கொண்டிருக்கு. என்ன அப்படின்னா, இதே பவித்ரா ஜனனி அவர்கள் தான் நேற்று நைட்டு லைவ்ல தர்ஷிகா அப்புறம் இன்னொருத்தங்க இருக்கும்போது சொல்லி கொண்டிருப்பாங்க, அங்கே பாரு பாய்ஸ் கிட்ட எவ்வளோ ஒற்றுமை இருக்கு, பாய்ஸ் வந்து எவ்வளவு யூனிக்கா ஒற்றுமையா அன்பா செயற்படுறாங்க, அந்த ஒற்றுமை வந்து நம்ம கிட்டயே இல்லையே, பெண்கள்கிட்ட அந்த இதுவே இல்லையே அப்படின்னு இந்த மாதிரி தான் வந்து சொன்னது. இப்போ ரவீந்தர் சார் கிட்ட போய் வந்து மாத்தி பேசுறாங்க. ஸோ இதுதான் மக்களே, ரவீந்தர் சார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கரெக்டாக சில விடயங்களை ஜட்ஜ் பண்ணுவார். ஆனால் வெளியில வந்து அவர் மேல இருக்க பொற பொறாமையில பல விடயங்கள் அது அவருக்கே தெரியும், அவரே சொல்லியிருக்காரு, அதான் நடக்குது. இது ஒரு விடயம், பவித்ரா ஜனனி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்றது. அடுத்த விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மணிங்கணும் இருமல் வந்துச்சு, அதான் புஷ் பண்ணா. ஓகே, அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு இருபத்தி நாலு மணி நேரம் லைவ்ல வந்து தீபக் அவர்களும் முத்துக்குமரன் அவர்களும் பேசிக்கொண்டிருப்பாங்க. பழைய சீசன் போட்டியாளர்களை பற்றி, பழைய சீசன்களை பற்றி பேசிக்கொண்டிருப்பாங்க. அதில் முத்துக்குமரன் அவர்கள் சொன்னாங்க, சொன்ன விடயம் என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸ்ல டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்னா ஒரு டிசர்விங் பர்சன் தான் இது வரைக்கும் வின் பண்ணியிருக்காங்க. நல்ல நல்ல மனசு இருக்கிறவங்க, அப்படி நல்ல சிந்தனை இருக்கிறவங்க தான் வின் பண்ண முடியும். எவில் பர்சன்ஸ் எல்லாம் வின் பண்ண முடியாது அப்படின்னு போட்டு ஒரு சீசனை தவிர அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணார். அவர் சீசன் சிக்ஸை தான் மென்ஷன் பண்ணார் அப்படின்ற மாதிரி இப்போ ஃபேஸ்புக்கில் ஒரு டோக்கன் போகுது. சீசன் சிக்ஸில் அசீம் அவர்கள் வின் பண்ணியிருப்பாங்க. பொதுவாக வந்து பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வின்னரை தீர்மானிப்பது அந்த ஒருத்தர் வின்னரோட நடத்தையை தீர்மானிப்பது அந்த பிக் பாஸுக்குள்ள வருகின்ற போட்டியாளர்களை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? இப்போ பிக் பாஸுக்குள்ள போயிட்டு இப்போ அசீம் அவர்களுடைய சீசனை பொறுத்த வரைக்கும் அசீம் அவர்களோட மீதி இருபத்தி ரெண்டு பேருக்கிட்ட வந்தாங்க. அந்த இருபத்தி ரெண்டு பேரை விட அசீம் அவர்கள் வந்து அதிகமான எஃபர்ட்டை வந்து போட்டார்ன்றதான் உண்மை. இன்னொரு விடயம் வந்து அசீம் அவர்கள் தப்பா, அதாவது ஒரு இப்போ டிசர்விங் இல்லை, அதாவது அவர் வந்து நிறைய வார்த்தைகள் விட்டாரு, அப்படி பண்ணார் அப்படின்னா அதற்கு ஏற்றது போல செகண்ட் ரன்னராக வந்த சிவின் கணேசன் அவர்கள், அப்புறம் விக்ரமன் அவர்கள், விக்ரமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எப்போ சிவின் அவர்களோட சேர்ந்தாங்களோ இல்லை கமல்ஹாசன் அவர்கள் ஒவ்வொரு வீக்கெண்டுமே அவருக்கு ஆதரவாக பேச ஆரம்பிச்சாங்களோ அப்பயே அவருக்கு ஒரு டவுன்ஃபாலாக ஆயிட்டு. அப்போ அசீம் அவர்கள் வந்து அந்த டைட்டில் அடிக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருடைய எஃபெக்டை வந்து போட்டிருக்காரு. அசீம் கிட்ட எனக்கு பிடிக்காத ஒரு விடயம், ஜனனி அவர்களை அவர் வந்து ஒரு டாஸ்கில் அந்த ஏலியன் வர்சஸ் ஏதோ ஆதிவாசிகள் என்ற டாஸ்கில் அந்த வார்த்தைகளை வந்து விட்டுருவார். மற்றும்படி வந்து அசீம் அவர்கள் டாஸ்க்குக்கு பண்ணியிருப்பாரு. டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லார்ட்டையுமே அந்த இதில் வந்து மாறிடுவார், சரிங்களா? இது வந்து அது அவருடைய கேம். அந்த கேம் வந்து மக்களுக்கு பிடிச்சதுனால தான் மக்கள் வந்து ஓட்டை வந்து போட்டாங்க. என்னதான் பிஆர் வச்சாலும் ஒருத்தரை பற்றி புகழ்ந்து சொன்னாலும் அது கரெக்டாக இருந்தால் தான் மக்கள் அக்செப்ட் பண்ணி போட்டால் அவங்களுக்கு ஓட் போடுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சுய புத்தி அப்படின்றதுக்கு எல்லாருமே முட்டாள் இல்லை. இப்போ நான் என்ன சொன்னாலும் அதை நம்புறதுக்கு இல்லை, எல்லா பல பேர் வந்து ஒருத்தரை பற்றி சொல்றதுக்கு அது உண்மை இல்லைன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க, ஓட் போட மாட்டாங்க. ஸோ எவ்வளோ கோடி பேர் வந்து ஓட் போட்டாங்க. அப்போ அந்த அசீம் அவர்களோட அந்த ஹார்ட் ஒர்க், அந்த டைட்டிலுக்கான வெறியும் அசீம் அவர்களை போல மீதி நபர்கள் செயற்படா இல்லை அப்படின்றதுனால தான் அசீம் அவர்கள் வின் பண்ணாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த Bigg Boss சிக்ஸ் தமிழ்ல அசீம் என்ற ஒருத்தரை தூக்கி விட்டுருந்தா அந்த சீசன் வந்து Bigg Boss Tamil வரலாற்றிலேயே போரிங்கான ஓரஸ்டான சீசனா மாறி இருக்கும், சரிங்களா? இது என்னுடைய கருத்து, நீங்க உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் எயிட்ல முத்துக்குமரன் அவர்கள் தரமான ஒரு போட்டியாளர். கண்டிப்பா அந்த டைட்டில் அடிக்கக்கூடிய நபர்கள்ல அவரும் வந்து ஒருத்தர், சரிங்களா? பட் அந்த நேத்து கருத்து வந்து எனக்கு உடன்பாடு இல்லை.
அதாவது அவர் அசீமை மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னா அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. மற்றும்படி முத்துக்குமரன் அவர்கள் the great contestant தான். சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.